அப்போ நாம் இன்றைக்கி இந்த oil free snacks தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப்பு கடலை எடுத்துருக்கிறேன். பீனட்டு அது வந்து கடையிலேருந்து அவங்க ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பீனட் தான். ஆனாலும் நம்ம திருப்பியும் ஒரு வாட்டி கூட அதை ரோஸ்ட் பண்ணணும். ஓகே, அதுக்காக 1/3 கப்பு பின்ன ஜாகரி வந்து வெல்லம் கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த வெள்ளை பாகு எடுக்கணும், அது மட்டும்தான் அதில் வேலை, வேறு பெரிய வேலையெல்லாம் இல்லை, சீக்கிரமாக ஆகிடும். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதோட பகுதி அளவுனாலும் போதும் நம்மளுக்கு. இப்போ இந்த ஒரு கப்பு கடலைக்கு, ஆனால் அது வந்து சின்ன பிளேட் என்கிட்ட இல்லை, அதனால நான் இதை எடுத்துருக்கிறேன். இது மேலே வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறேன். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சீக்கிரமாக இலகி வர்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கடலையை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த கடலையோட நிறம் வந்து கொஞ்சம் மாறும், கொஞ்சம் நல்லா வாசமும் வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாக பண்ணிடலாம். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. நிறைய இன்க்ரீடியன்ஸும் ஒன்றுமே தேவையில்லை. பாருங்கள், கலர் மாறிடுச்சு. நம்ம கடலை வந்து வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சுட்டு நம்ம ஒரு பேனில் அந்த வெல்லத்தை போட்டு அதுக்கு பாகு பண்ணணும். வெள்ளைப்பாகு பண்ணும்போதும் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 டீஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும், தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். 3 டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். வெல்லம் கரையட்டும். அந்த வெல்லத்தை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அதில் வந்து தூசெல்லாம் இருக்கும். அதை திருப்பி இந்த கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இந்த வெள்ளைப்பாகு ரெடி பண்ணும்போது ஃப்ளேம் கம்மி பண்ணி வைக்கலைன்னா அந்த வெல்லம் வந்து கருகிரும்.
அது கொதி வரட்டும். பாருங்கள், ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதில் நம்ம பாகு பதம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் போட்டு பார்த்தா தெரியும். கையில் எடுக்கும்போது நல்ல பால் மாதிரி வரணும். எடுத்தால் அது உருட்டு பதம் கிடையாது, அது வந்து ஒடிகிற பதத்துக்கு இருக்கணும். உடச்சிடணும், நம்ம உடச்சா உடையணும். அந்த மாதிரி உள்ள பதத்துக்கு தான் நம்மளுக்கு இந்த வெள்ளைப்பாகு வேணும். திருப்பியும் போட்டு பார்க்கலாம். ஃப்ளேம் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கையில் எடுத்து பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை கையில் எடுத்து உடச்சி பார்க்கணும். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம அதை போட்டு பார்க்கும்போது டங்குன்னு சவுண்டு கேட்கும். அதுதான் அது கரெக்டான பதம். இந்த கடலை மிட்டாய்க்கு அப்படி தான் அந்த வெள்ளத்தோட பதம் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்படி பவுலில் போட்டு பார்த்தா டங் சவுண்டு கேட்கும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய கடலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் வேணும்னா இப்போ சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். அது சேர்க்காட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம பண்ணணும். ஏன்னா இந்த வெள்ளைப்பாகு வந்து ரொம்ப கெட்டி ஆகிடும். இதை நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த பிளேட்டில் கொட்டிடலாம். இனி நம்ம இதை லெவல் பண்ணணும். ஒரு சின்ன ஸ்கொயர் பாத்திரமாக இருந்துன்னா நம்ம அது போடும்போது கரெக்டாக ஸ்கொயராக நல்ல லெவலாக கிடைக்கும். இப்போ இது வந்து நான் ஒரு பவுலுக்கு பின்னாடி வந்து சின்னதாக நெய் வந்து இப்படி க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு ப்ரெஸ் பண்ணுறேன்.
இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிக்கோங்க. இது லெவல் பண்ணணும். வெல்லமும் கடலையும் மட்டும் இருந்தாலே போதும். பார்த்தீங்களா? இதில் வந்து நெய் சின்னதாக க்ரீஸ் பண்ணியிருக்கேன். நல்லா லெவல் பண்ணிடலாம். பாருங்கள், இது நம்ம ஒரு கத்தி வச்சு சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸாக வரைஞ்சி விட்டுடலாம். ரொம்ப காஞ்சி போச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த டைமில் கொஞ்சம் சீக்கிரமாக இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னது. உங்களுக்கு ஏது ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணலாம். நம்ம இப்போ சின்ன ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மிட்டாய் ஒவ்வொன்றா எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறணும். இப்போ ஆறடிச்சு பேப்பர்லேருந்து எடுத்துடலாம். சில இடங்கள்லேருந்து நம்ம வந்து இந்த கடலை மிட்டாய் வாங்கினா வாயில் போட்டால் அது கடிக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம கை வச்சு உடச்சாலே உடஞ்சிரும். சாப்பிட்றதுக்கு நல்ல இதமாக இருக்கும். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்றேன். பாருங்கள், நம்ம ஒரு கப் கடலை எடுத்ததுக்கு நமக்கு இவ்வளவு கடலை மிட்டாய் கிடச்சிருக்கு. நீங்கள் பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக பண்ணிடலாம். நிறைய டைம்லாம் தேவையில்லை, நிறைய சாமானும் தேவையில்லை. ஆனால் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. கட்டாயம் நீங்கள் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, ரொம்ப ஈஸி பண்ணுறதுக்கும். இந்த கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடிச்சு அப்படியும் பண்ணுவாங்க. இல்லை இப்படி பண்ணாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் இப்படி தான் பண்ணுறது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம், ஒன்று எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, கை வச்சு ஒடிச்ச உடனே அது இப்படியாவது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Okay, thank you.